இந்த அரசு திருந்தவில்லை என்றால் மிகப்பெரிய சரிவை இந்த அரசு கூடிய சீக்கிரம் வருகின்ற எலெக்ஷன்லயே சந்திக்க. கோயில் அர்ச்சகர்களுக்கு எவ்வளவு இந்த சம்பளத்தை இந்த அறநிலையத்துறை கொடுக்குது? கோயில் பணம்லாம் எங்க போகுது? அது கணக்கு வழக்கு, அதுக்குரிய கணக்கு வழக்கு உங்களால காமிக்க முடியுமா? அது எப்படி இந்த வக்ஃபு ஆக்டை வந்து நீங்க இவ்வளோ சீரியஸா வந்து உங்க நிலம்னு சொல்றீங்க? வக்ஃப் ப்ராப்பர்ட்டில இந்த இஸ்லாமுக்குரியது எதுவுமே கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். கோயில் அர்ச்சகர்கள் தட்டில் விழும் பணத்தை உண்டியலில் சேர்க்க வேண்டும், அமைச்சர் சேகர் பாபு அறிவிப்பு அப்படின்றது நம்ம எல்லா பேருக்கும் தெரியும். இதுக்கு வந்து கோர்ட்லயும் ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க சமீபத்துல. அப்படி ஒண்ணு கோயில் அர்ச்சகர்கள் தட்டுல கிடைக்கிற பணத்தை வந்து உண்டியல்ல போட வேண்டும் என்றது வந்து தடை செய்யப்பட்டு விட்டது என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்த நம்ம இங்க பேசக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறோம். ஏன்னா கோயில் அர்ச்சகர்களுக்கு எவ்வளவு இந்த சம்பளத்தை இந்த அறநிலையத்துறை கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான சம்பளம் தான் கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு கோயில் அறநிலையத்துறை எல்லா கோயிலையும் வந்து கையகப்படுத்திருச்சு. அதுக்குன்னு ஒரு ஃபார்மேஷன் வச்சிருக்காங்க, அதுக்குன்னு ஒரு கமிட்டி வச்சிருக்காங்க. சேலரி வந்து இவ்வளவுதான் கொடுக்கணும், இவ்வளவுதான் கொடுக்க கூடாதுன்ட்டு. நீங்க இதே இது பாத்தீங்கன்னா இஸ்லாம் மதத்திலையும் சரி, கிறிஸ்டியன் மிஷினரிஸ்லயும் சரி, அவங்க எப்படி செய்யறாங்கன்னா அவங்க tamilnadu கவர்மெண்ட்ல இருந்து அவங்களுக்கு மானியமும் போகுது. அது போக அவங்களுடைய கமிட்டி வந்து அங்கங்க இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய சம்பளத்தை கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஃபாதரோட சம்பளம் கிட்டத்தட்ட 9 லட்சம் பிளஸ் வருஷத்துக்கு வந்து 9 லட்சம் இருக்குது. பிளஸ் அவங்களுக்குரிய இது வாழ்வாதாரத்துக்கு தேவையான அவங்களுக்கு ஹைஃபை லைஃப் எல்லாமே இருக்கு, கார் வசதி எல்லாமே இருக்கு. இதே இது வந்து ஒரு இமாமுக்கு, பள்ளிவாசல்ல இருக்கிற இமாமுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 15,000. அது போக அவங்களுக்கு கிடைக்கிற கிஃப்ட், அங்க வர மக்கள் கொடுக்குற கிஃப்ட், அதாவது இங்க நம்ம சொல்றோம் இல்லையா, கோயில்ல வந்து அர்ச்சகர்களுக்கு கொடுக்குற பணம் சொல்றோம்ல, அப்படி கிறிஸ்டியன் மிஷினரிலையும் இருக்கு, இஸ்லாம் மதத்திலயும் இருக்கு, இமாம்களுக்கும் இருக்கு. ஆனா இந்த கோயில்ல வர பணத்தை மட்டும், அதாவது கோயில் பூசாரிகளுக்குன்னு சொல்றவங்களுக்கு 850 ரூபா தான் மாச சம்பளம்னு சொல்லி சொல்றாங்க. அது உண்மைதான், 850 ரூபா அந்த ரேஞ்சஸ்லதான் என்னமோ இருக்கிறதா சொல்றாங்க. எப்படிங்க இப்படி இவ்வளவு குறைவான பணத்தை கொடுத்துட்டு ஒரு இந்த காலத்துல ஒரு இதுக்குள்ளதான் வாழணும்னு சொல்லி நீங்க நிர்ணயம் பண்ண பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொன்னு, இந்த பணத்தெல்லாம், அதாவது தட்டுல விழுகிற பணத்தெல்லாம் கோயில் உண்டியல்ல போடணும்னு சொல்றீங்களே, இப்ப சொல்லுங்க, கணக்கு சொல்லுங்க. அறநிலையத்துறையில அவ்வளவு பணம் வருது, கணக்கு இல்லாம வருது. உதாரணத்துக்கு திருச்செந்தூர்ல எல்லாம் எவ்வளவு பணம் வருது, அதற்கு நீங்க உரிய அந்த ரசீதை கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த பணம்லாம் எங்க போகுது? கோயில் பணம்லாம் எங்க போகுது? அது கணக்கு வழக்கு, அதுக்குரிய கணக்கு வழக்கு உங்களால காமிக்க முடியுமா? இதே இது நீங்க மற்ற, அதாவது ஹிந்து அறநிலையத்துறை கீழ் இருக்கும் அனைத்து கோயில்கள்லயும் நீங்க வந்து இந்த விஷயத்த கேக்குறீங்க. ஒரு தமிழ்நாட்டுலதான் இருக்கிறாங்க இமாம்களும் மிஷினரிகளும் இங்கதான் இருக்கிறாங்க. அவங்களுடைய நிறுவனத்துல நமது திராணியற்ற திராவிட மாடல் அரசு கேள்விகளை கேட்க முடியுமா? நீங்க இவ்வளவுதான் சம்பளம் கொடுக்கணும், இதுக்கு மேல நீங்க கொடுக்க கூடாது, அவங்களுக்கு இனாம் வர்றதெல்லாம் நீங்க கவர்மெண்ட் கொடுக்கணும், உங்களால கொடுக்க சொல்ல முடியுமா? இது வந்து ஒரு அராஜகமான போக்கு. இன்னமும் இந்த அரசு திருந்தவில்லை என்றால் மிகப்பெரிய சரிவை இந்த அரசு கூடிய சீக்கிரம் வருகின்ற எலெக்ஷன்லயே சந்திக்க கூடும் என்பது நமது திண்ணமான கருத்து. ரெண்டாவது விஷயம் வந்து, இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற திருப்பரங்குன்ற மலை மட்டும் கிடையாதுங்க, அது வக்ஃப் போர்டுல இருக்கிறதா வந்து நவாஸ்கனி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு, எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த முபாரக், நெல்லை முபாரக் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, கோயில் குளங்கள் ஆக்கிரமிப்பில் உள்ள அனைத்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டியை வந்து நாங்க வந்து மறுபடியும் மீட்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி இந்த வக்ஃப் ஆக்டை வந்து நீங்க இவ்வளோ சீரியஸா வந்து உங்க நிலம்னு சொல்றீங்க, அது மூலமா வந்த எல்லா விஷயத்தையும் உங்க நிலம், உங்களுடைய உங்க மதத்துக்கு சொந்தம்னு சொல்றீங்க, இது எந்த விதத்துல நியாயம்? நாம இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு செய்ய விரும்புறேன். இந்த வக்ஃப் ஆக்ட் வந்து இந்தியால இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து ஒரு கமிட்டி வைத்து அல்லது இதற்கென்று ஒரு பெரிய அளவுல ஒரு கமிட்டி உருவாக்கி இந்த வக்ஃப் ஆக்ட் எப்ப இருந்து வந்தது, அதற்கு முன்னாடி 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்தது, எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு உடனுக்குடனே இதை செட்டில் பண்ணாதான் இந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டி மட்டும் கிடையாது, இந்தியாவுல எத்தனை கோயில்கள் வந்து இந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டில இருக்குது, அதெல்லாம் நாம வந்து கையகப்படுத்த முடியும். இன்னொன்னு, வக்ஃப் ப்ராப்பர்ட்டில இந்த இஸ்லாமுக்குரியது எதுவுமே கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். அதை வந்து இல்லாம செய்யறதே மிக சிறந்த ஒரு வழியாகும். இங்க மத கலவரம் வர்றதுக்கு வழியே இருக்காது. அல்லது இந்த அரசியல்வாதிகள் சரி, மதவாதிகளும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனையை இதை வைத்துக் கொண்டே செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு மத துவேஷிகளை வந்து நிச்சயமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து எல்லாத்தையும் ஒழுங்குமுறை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.